Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் இட்லி மாவு வச்சு டேஸ்டியான கார போண்டா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கார போண்டா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் இட்லி மாவு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. அடுத்து ரெண்டு டீஸ்பூன் ரவையை சேர்த்து கூடவே ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பிஞ்ச் அளவு சமையல் சோடாவை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் கால் டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸு சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு சின்ன இஞ்சி துண்டையும் நாலு பல் பூண்டையும் சேர்த்து நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மாவு ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால ரெண்டு டீஸ்பூன் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா போண்டா பத்துக்கு வந்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது சரியான அளவு, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் போண்டா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை சின்ன சின்ன உருண்டையாக சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போண்டா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான இட்லி மாவு கார போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி போண்டா செய்யாமல் நம்ம தினமும் அரைக்கிற இட்லி மாவு வச்சு ஈஸியாக இந்த மாதிரி போண்டா செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இந்த டேஸ்டியான போண்டா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.